Hi my all families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம சேனலில் விளாக் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு செம்மையான விளாக் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மடப்புரம் கோயில் போக போகிறோம். மதுரை சிவகங்கை சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த கோயில் பற்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. எப்பயுமே மடப்புரத்துக்கு போகிறோம், இல்லை கொஞ்சம் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னாலுமே எங்கள் மாமா ஆட்டோவில் தான் போகிறோம். எங்கள் அக்கா வீட்டுக்கார் அவங்க ஆட்டோவில் தான் போனோம். அம்மா, நான், அக்கா, அக்கா பசங்க 2 பேர், என் பசங்க 3 பேர், நந்தினியோட அத்தை, அவங்க எனக்கும் அத்தை தான், ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஜாலியான டைப்பு. அவங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களோட எல்லாருமே சேர்ந்து போனோம். எங்கள் மாமா ஆட்டோவில் தான் போனோம். எதுக்காக திடீர்னு மடப்புரம் போனோம் அப்படின்னா, நந்தினின்றது எங்கள் அக்கா. எங்கள் அக்காவுக்கு வந்து ஒரு ரெண்டு வாரமாகவே மடப்புரம் கோயில் கனவாகவே வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த கோயிலை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக கூகுளில், யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அம்மன். வந்து ஆடி வெள்ளி அப்படின்னு, ஆடி வெள்ளி இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் வந்து இந்த கோயிலுக்குள்ளே நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். பெரிய பெரிய யூடியூப் சேனலில் கூட இந்த கோயிலை பற்றி சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள் இந்த கோயில் பற்றி தெரியாதவங்க. நாங்கள் ஃப்ரைடே ஈவினிங் தான் கிளம்புனோம். பசங்களுக்கு ஃப்ரைடே ஸ்கூல் இருந்தனால 4 மணிக்கு ஸ்கூல் விட்டு வரவுமே சீக்கிரம் கிளம்பிடலான்னு பிளான் போட்டோம். ஆனால் அந்தான்னு நாங்கள் கிளம்புறதுக்கே ஒரு 5, 5:30 ஆக்கிட்டோம். வீட்டிலேருந்து கிளம்புனது 4:45 நினைக்கிறேன் கரெக்டாக டைமு. எங்கள் மாமா ஆட்டோவில் தான் போனோம். அந்த மதுரை டு அந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்புவனம் அப்படின்ற ஏரியா. அந்த இடம் வந்து சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே வரும். மதுரையிலேருந்து சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். திருப்புவனம் அப்படின்ற ஏரியாவில் மடப்புரம் கோயில் அமைஞ்சிருக்கு. ஆறு இருக்கும், வைகை ஆறு இருக்கும், திருப்புவனம் ஆறுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆறுக்கு அப்படியே பக்கத்துலேயே அந்த கோயில் அமைஞ்சிருக்கும். அந்த கோயில் அந்த அம்மனை பார்க்குறதுக்கே ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஆனால் அந்த அம்மன் கோவமாக இருக்கிற மாதிரி பச்சை கலர் உருவமாக தான் இருப்பாங்க. நம்ம மனசார என்ன வேண்டுனாலுமே அது கண்டிப்பாக நிறைவேறும். அந்த கோயிலில் இந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, காசு வெட்டி போடுறது எல்லாமே நிறையா இது செய்வாங்க. அது உண்மையாக என்னன்னு தெரில. ஆனால் எல்லாருமே நம்பிக்கை வச்சு வந்து அவங்க நினச்சது நடந்தனால மட்டும்தான் அந்த அம்மனுக்கு இவ்வளோ பேர் பக்தியோடு வந்து இவ்வளோ பேர் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மனுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ மாலை மட்டும்தான் போடுவாங்க. அவ்வளோ மாலை இருக்கும் எலுமிச்சம்பழத்தில், அவ்வளோ மாலை இருக்கும். அந்த எலுமிச்சம்பழத்தில் அந்த மாலையில் கோர்த்திருந்த எலுமிச்சம்பழத்தில் ஒன்று எடுத்து நம்ம வீட்டுக்கு வச்சாலோ இல்லை வண்டியில் வச்சாலோ நிஜமாக சொல்கிறேன், ஏதாச்சும் ஒரு நல்லது நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும். எனக்கு இந்த கோயில் பர்சனலாக ரொம்ப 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 கனெக்ட் ஆகுங்க. ஏன்னா இந்த கோயில் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சது வந்து நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் பாதி பேர் திருப்புவனத்துலேருந்து வந்து படித்தாங்க. அப்போ அவங்க தான் இந்த கோயிலை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த கோயிலை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி, பெரிய ஹிஸ்ட்ரின்னு சொன்னாங்க. அதுலேருந்து எனக்கு இந்த கோயில் போகணும் போகணும் போகணுன்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் நாங்கள் ஐவி கேம்ப்பு போகிறப்ப பசங்க பொண்ணுங்க எல்லாருமே சேர்ந்து மடப்புரம் கோயிலுக்கு போனோம். எல்லாருமே போனப்போ அங்கே போய் நான் ஒன்று வேண்டினேன். என்னோடய வாழ்க்கையில் முக்கியமாக ஒன்று நடக்க வேண்டியது இருந்துச்சு. அதை நான் வேண்டினேன். கரெக்டாக நான் வேண்டி அங்கிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 10 மந்த்ஸ், ஒரு 12 மந்த்ஸ், ஆமாம், ஒரு கரெக்டாக 1 இயர்க்குள்ளேயே கண்டிப்பாக நடந்துச்சு. அதுலேருந்து எனக்கு ரொம்ப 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 இந்த கோயில் எனக்கு கனெக்ட் ஆச்சு. எனக்கு எந்த ஒரு நல்லது நடந்தாலுமே இல்லை நான் கெட்டது நடந்தாலுமே எனக்கு இந்த மாதிரி ஒன்று தோணுது அப்படின்னு சொல்லி இந்த கோயிலை வந்து நான் வேண்டுனேன்னா அது கண்டிப்பாக அது நெகட்டிவோ பாசிட்டிவோ எனக்கு அது உள்ளே வந்துட்டாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மாதிரி, விடு பார்த்துக்கலாம், இன்னும் இருக்குது, இன்னும் நீ நிறையா பார்க்கணும், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை உன் வாழ்க்கையில், இன்னும் நிறையா இருக்குது நீ பார்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவாக எனக்கு தேத்தி அனுப்புகிற மாதிரி இருக்கும் இந்த கோயில். அதனால எனக்கு ரொம்ப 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 கனெக்ட் ஆகும். திடீர்னு எனக்கு சடனாக வந்து ஒரு கோயில் எல்லாருமே பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஒரு கோயிலுக்கோ இல்லை எதுக்கோ பெரிய கோயிலுக்கு எதுக்கோ நம்ம போகிறதா இருந்தாலுமே அங்கே இருக்கிறவங்க நம்மளை கூப்பிடணும். திருச்செந்தூர் இது மாதிரி பழனி அந்த கோயிலில் இருக்க சாமி நீ இங்கே வா என்னை பார்க்க வான்னு அந்த சாமி கூப்பிட்டா தான் நம்ம போகணும், போக முடியும். நம்ம நினைக்கிறப்பெல்லாம் சாமியை போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு போவோம் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கலங்க. என் அக்கா கனவுல ஓயாமல் வருது, போயிட்டு வந்துருவோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சடனாக கால் பண்ணி இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போவோம், வெள்ளிக்கிழமை கிளம்பு, 4 மணிக்கு பசங்க ஸ்கூல் விட்டு வரோமே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ நான் எந்த கோயிலுக்கு அவள் கூப்பிட்டு திடீர்னு கூப்பிட்டா என்னோட பிளான் இல்லாமல் கூப்பிட்றான்னு எதுவுமே யோசிக்கல. சடனாக மடப்புறமா இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு கிளம்பிட்டேன். அந்த கோயில் மட்டும் நான் எப்பயுமே ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். ஏன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான கோயில். மனசுக்கு நிம்மதியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடம் நம்மளுக்கு நிம்மதியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு அந்த கோயில் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம உள்ளே போய் அந்த சாமியை மனசார பார்த்துட்டு அந்த எலுமிச்சம்பழம் அவங்க கழுத்தில் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு மன நிறைவாக உட்காந்து அவங்களுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம கஷ்டத்தை எல்லாம் சொல்லி கண்ணீர் விட்டு அழுது சொல்லிட்டு நம்ம வெளியேறும்போது எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு வெளியேற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு கோயில் அந்த கோயில். ஃபைனலாக திருப்புவனம் தாண்டி மடப்புரம் கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. இந்த பிரிட்ஜு தாண்டினோடனே ஒரு ஆர்ச் மாதிரி வரும். அதுதான் என்ட்ரன்ஸ், மடப்புரம் கோயில் போகிற என்ட்ரன்ஸு. அந்த வழியாக நம்ம போனோம்னா கோயில் போயிடலாம். நம்ம கோயில் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த எலுமிச்சம்பழம் மாலை கடையாக தான் இருக்கும். அர்ச்சனை தட்டு வாங்குறது எல்லாமே இருக்கும். பூவும் இருக்கும். ஆனால் மெயினாக இருக்கிறது எல்லா கடையிலையுமே எலுமிச்சம்பழம் மாலை மட்டும்தான் இருக்கும். எங்களுக்கு அந்த ஆர்ச்சை தாண்டி போகும்போதே ஒரே எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் எப்பயுமே வந்துடுவோம் அந்த கோயிலுக்கு. ஆடி மாதம் ஆனாலே வெள்ளி வெள்ளிக்கிழமை கரெக்டாக வந்துடுவோம். ஆடி ஆடி ஆடிக்கிழமை, ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளி கரெக்டாக அந்த 12 மணி உச்சி பூஜைன்னு சொல்லுவாங்க. மதியம் 12 மணிக்கு உச்சி பூஜை பண்ணுவாங்க அந்த கோயிலில். அதுதாங்க ரொம்ப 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 விசேஷமாக இருக்கும். அந்த பூஜை பார்க்குறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் சாமி ஆடுவாங்க. அப்பா பயங்கரமாக இருக்கும் அந்த பூஜை பார்க்குறதுக்கு. கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த 12 மணிக்கு ஆடி வெள்ளி 12 மணி உச்சி பூஜைக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் 12 மணிக்கு உச்சி பூஜை பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஆடி வெள்ளிக்கு உச்சி பூஜை பண்ணி அந்த கோயிலில் கொடுக்குற கூழை குடிக்கிறது ரொம்ப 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 நன்மைன்னு சொல்லுவாங்கங்க. நம்ம ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. அக்காவும் நானும் ஒரு அர்ச்சனை தட்டு வாங்க போனோம் சாமிக்கு. இந்த அம்மா கிட்ட எனக்கு ஒரே ஒரு வேண்டுதல் இருக்குங்க. அதை நான் மனசார கண்ணீர் விட்டு அழுது அவட்ட நான் ஒரே ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அந்த வேண்டுதல் மட்டும் நிறைவேற்றி கொடுத்துட்டான்னா இந்த மாலை, கனி மாலை அவள் தலையிலிருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் போட்டு அழகு பார்க்கணுன்னு இருக்கேங்க. அந்த வேண்டுதல் மட்டும் நான் மனசார வேண்டியிருக்கேன் என் அம்மா கிட்ட. எங்கள் அம்மாவாக இருந்து அவள் நிறைவேற்றி கொடுப்பான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த கோயிலை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சப்போஸ் நம்ம வீடியோவில் தான் இந்த கோயிலை பற்றி நீங்கள் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறேன்னு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் நீங்களே உணர்வீங்க, கண்டிப்பாக அது சக்தி வாய்ந்த அம்மன் தான் அப்படின்னு. நான் அனுபவிச்சனால உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேங்க. மனசுக்கு நிறைவா சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. நீங்கள் கண்டிப்பாக சாமியை எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் என்னால் முடிஞ்ச அளவு சாமியை இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்குமே அந்த மடப்புர காளியம்மனோட அருள் கிடைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஓகே காய்ஸ், நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோவில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்லாம் அடுத்தடுத்து வர இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். பாய்.